நம்ம இப்ப பார்க்க போற மருத்துவம் வந்து ரத்த மூலம். ரத்த மூலம்னா காலையில எழுந்திரிச்சு மலம் கழிக்க போனா ரத்தம் வந்து குறைஞ்சது இரநூறுல இருந்து முந்நூறு மில்லி ரத்தம் வந்து தினந்தோறும் போய்கிட்டு இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து உட்காரவே முடியாது, நடக்க முடியாது. அவங்க வந்து எந்த ஒரு துணி அணிஞ்சிருந்தாலும் அதுல வந்து முழுவதும் ரத்தம் பட்டுரும். சாதாரணமா வந்து அவங்க வந்து வீட்டுல இருந்து வெளியில போனாலே அவங்களுக்கு பெரிய கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. ஏன்னா அவங்க உடம்பு எந்த நேரம் சூடாவே இருக்கும், அந்த சூடு வந்து குறையாம இருக்கும். அவங்க சாப்பிட்ற உணவு இந்த கோழிக்கறி இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா அதிக அளவு ரத்தம் போக ஆரம்பிச்சிடும். அவங்க வந்து கேழ்வரகுல சமைக்கப்பட்ட எந்த உணவு, புட்டு, அடை எதை சாப்பிட்டாலும் அதிக அளவு ரத்தம் போக ஆரம்பிச்சிடும். அவங்க வந்து சீக்கிரம் செமிக்கக்கூடிய உணவை சாப்பிடணும், கடினமான உணவுகள் சாப்பிடக்கூடாது. அவங்க வந்து சைவ உணவு சாப்பிட்டாதான் ரொம்ப நல்லது. கீரைகளை அதிகமாக பயன்படுத்திட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த ரத்தம் போறது கட்டுப்படும். இவங்களுக்கு ஏன் வந்துச்சுன்னா அது வந்து மலச்சிக்கலால வர்றது. மலச்சிக்கல் வந்து ஆரம்ப காலத்துல வந்து மலச்சிக்கல் அதிகமா நம்ம கண்டுக்கிறாமே விட்டுட்டு வந்தோம்னா அது நாள்பட நாள்பட அந்த இடத்துல சுரப்பிகள் சுரந்து அந்த இடம் முழுவதும் புண்ணாகி, புண்ணானதுக்கு அப்புறம் அப்ப எப்ப மலம் கழிச்சாலும் ரத்தம் போக ஆரம்பிச்சிடும். இதை தொடர்ச்சியா நம்ம விட்டுக்கிட்டே வந்தோம்னா அதுக்கடுத்து மலக்குடல்ல வந்து புத்துநோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாயிரும். அப்புறம் மலக்குடல்ல புத்துநோய் வந்துச்சுன்னா அதை சீக்கிரம் சரி செய்ய முடியாது. சீக்கிரம் சரி செய்ய முடியாது. அதனால வந்து நீங்க உணவு எடுத்துக்கிற முடியாது. உணவு சாப்பிட்டா அந்த இடத்துல மலம் கழிச்சாகணும். அப்ப வந்து வலி தாங்க முடியாது. வலி தாங்க முடியாம உயிர் போற மாதிரி வலிக்கும். அதனால சாப்பிட முடியாம வெறும் நீராகாரமாவே சாப்பிடுவாங்க. ஏதாவது ஒரு பழச்சாரா குடிப்பாங்க, இல்லைன்னா வெறும் புளிச்ச தண்ணி இந்த மாதிரி எதையாவது குடிப்பாங்க. அது வந்து ரொம்ப வந்து உடலை வந்து பலவீனமாக்கிறோம். எலும்புருக்கி நோய் மாதிரி உடலை வந்து உருக்கிக்கிட்டே போகும். தினந்தோறும் ஒரு முந்நூறு மில்லி ரத்தம் வெளியில போனா நம்ம உடம்புல வந்து அந்த அளவு சேகரிக்க ரத்தம் இருக்காது. நம்ம சாப்பிட்ற உணவுல அந்த அளவு ரத்தம் கிடைக்காது. அப்போ வந்து உடம்பு கெட்டுக்கிட்டே போகும். உடம்பு வந்து மெலிஞ்சே போயிட்டே இருப்பாங்க. முகம் பார்த்தீங்கன்னா கண்ணங்கள்லாம் குழி விழுந்துட்டு இருக்கும். எந்த நேரமும் அவங்க கண் வந்து ரொம்ப சோர்ந்தே இருப்பாங்க. யாருடையும் சரியா பேச மாட்டாங்க. பேசினா அதிக அளவு கோபத்தை தான் தூண்டும். அந்த அளவுக்கு இருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான மூலிகையா இந்த துத்தி இலை. துத்திக்கு அடையாளம் இந்த வந்து சக்கரை மாதிரி இருக்கும் காய், அரைக்காய் வந்து சக்கரை மாதிரி இருக்கும். இந்த பச்சை காயை பார்க்கலாம். இதுல வந்து விதைகள் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா இந்த இலைகளை தான் நம்ம பயன்படுத்துறோம். இந்த துத்தி இலையை பயன்படுத்தணும்னா அதிக அளவு ரத்தம் போறவங்களுக்கு குடல்ல வந்து புற்றுநோய் வராம இருக்கிறதுக்கும் அந்த ரத்தத்தை தடுக்கிறதுக்கும் இந்த துத்தி இலை வந்து ரொம்ப பயன்படும். இதோட சேர்த்து நம்ம ரோஜாவை பயன்படுத்துறோம். ரோஜா வந்து பன்னீர் ரோஜாவா இருந்தாலும் சரி, சாதாரணமா இந்த மாதிரி ரோஜா கிடைச்சாலும் சரி, தவறு கிடையாது. எந்த ரோஜாவை பயன்படுத்தினாலும் அது வயிற்றுல இருக்கிற புண்களை ஆற்றும், குடல்ல இருக்கிற புண்ணை ஆற்ற ஆரம்பிக்கும். குடல்ல உள்ள ரத்த போக்கு போற இடத்துல வந்து இந்த ரோஜாவினுடைய சாறு பட்டுச்சுன்னா புண்ணு ஆற ஆரம்பிச்சிடும். அதனால புண்ணு ஆறுச்சுன்னா ரத்தம் போறது குறைஞ்சிரும். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் வந்து அதிவேகமா ரத்தத்தை வெளியேற்றக்கூடியது, அதிவேகமா வேற இடத்துக்கு பாய்ச்சக்கூடியது. அப்ப எல்லா ரத்தமும் மலத்தினுடைய வெளியேறாம விடாம இருதயத்துக்கு மேலும் செலுத்துறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் பயன்படும். இதை பயன்படுத்தும் பொழுது அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அந்த ரத்தம் போறது வந்து கட்டுப்படும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா போய் உட்கார முடியாது. அலுவலகத்துல போய் உட்கார்ந்தாங்கன்னா உட்கார்ந்த இடம்லாம் ரத்தம் போக ஆரம்பிச்சிடும். அவங்களால வந்து வலி தாங்க முடியாது. பெண்களா இருந்தா ரொம்ப மெலிஞ்சு போயிருப்பாங்க. அதோட சேர்ந்து வெட்டை நோய் சேர்ந்து இருந்து அவங்கள வந்து உடலை உருக்கிக்கிட்டே போகும். அவங்க வந்து யாரிடையும் சரியா பேச மாட்டாங்க. அவங்க மேல வந்து கொஞ்சம் துர்நாற்றம் வீச தான் ஆரம்பிக்கும். அந்த ரத்த கவிச்சி அடிச்சுக்கிட்டே இருக்கும். அவங்களால நிலையா நிக்க முடியாது. எந்த இடத்துல போனாலும் சீக்கிரமா படுக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. அப்போ எந்த ஒரு வேலைக்கும் போக முடியாது. குழந்தைகளை வந்து பராமரிக்கவும் முடியாது. வீட்டுல குழந்தைங்களை பராமரிக்க பராமரிக்க முடியாது. ஏன்னா அவங்களுடைய முடியாம அந்த மாதிரி ஆயிடும். ஆண்களா இருந்தா அவங்க தனியா போயிடுவாங்க. தனியா அவங்க ஒரு அறையில இருந்துட்டு அவங்களால முடியாததால படுத்துக்கிடுவாங்க. யாரும் வந்து அவங்களுக்கு வந்து தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு உள்ள வலி இருக்கும், வேதனை இருக்கும், மலக்குடல் முழுவதும் ரணமா இருக்கும். அப்ப ரணமா இருக்கும்போது எந்த நேரமும் அங்க வந்து பிச்சுக்கிட்டே இருக்கும். மூளை வந்து வேலை செய்யாது. ரத்தப்போக்கு எப்போ போய்கிட்டே இருக்குதோ அவங்களால கட்டுப்படுத்த முடியாம இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த துத்தி இலையை பயன்படுத்தும் போது எவ்வளவுதான் இருந்தாலும் அந்த இடத்த சுத்திகரிப்பு செய்யறதுக்காக தான் இதுக்கு பேர் துத்தின்னு வச்சிருக்காங்க. உள் உறுப்புகளை சுத்தம் செய்யும். அது மலக்குடல்ல அற்புதமா வந்து சுத்தம் செய்யறது இந்த துத்தி இலை தான். துத்தி இலைக்கு மிஞ்சி வேற இலை இருக்கு இல்லைன்னு சொல்லலாம். ஆனா இந்த துத்தியை சாப்பிடும் பொழுது எவ்வளவு ரத்தம் போனாலும் இன்னைக்கு சாப்பிட்டீங்கன்னா நாளை காலையில ரத்தம் போகாது. இப்போ இன்னைக்கு இன்னைக்கு இரவு சாயந்தரமா ஒரு ஆறு மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா மறுநாள் காலையில மலம் கழிக்கும் போது கண்டிப்பா ஒரு சொட்டு ரத்தம் கூட போகாம இருக்கும். அந்த அளவு கட்டுப்படுத்தும். இதை விட வேகமா எந்த ஒரு மருந்தும் வேலை செய்யாது இந்த ரத்தம் மூலத்துக்கு. ரத்தம் மூலம் ஒரு மோசமான ஒரு நோய். அதுல இருந்து கட்டுப்பாடா இல்ல, நம்ம வந்து உணவு கட்டுப்பாடு இல்ல, போற இடம்லாம் காரம் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா ரத்தம் போய்கிட்டே இருக்கும். அது வந்து புற்றுநோயா மாறுறதுக்கு அதிக அளவு வாய்ப்பு இருக்கு. அதனால கண்டிப்பா இரைப்பையில இருக்கிற சுரப்பி கீழாமல இறங்குச்சுன்னா எங்க வரைக்கும் இறங்குதோ அங்க இருக்கிற புண்கள் முழுவதும் அப்படியே புற்றுநோயா மாறி அவங்களுக்கு வந்து மலம் கழிக்க விடாம அந்த குடல் முழுவதும் ஆறி அப்படியே சுருங்கிக்கிட்டே வரும். சுருங்கிட்டு வரும்போது அவங்க வாழ்க்கையும் சுருங்கிட்டே போகும். அந்த ரத்த மூலத்தை சரி செய்யறதை பத்தி இப்ப பார்ப்போம்.